GandhiTalks இந்த ஒரு படத்தோட நம்ம விஜய் சேதுபதி, நம்ம அரவிந்த் சாமி இந்த ஒரு படத்தோட ஹீரோவாக நடிச்சிருக்காங்க. இந்த ஒரு படத்தை பார்க்கும்போது ஒரு படத்துக்கு மெயினானதே டைலாக் ரைட்டிங்க. ஆனால் அந்த டைலாக்கே இல்லாமல் ஒரு சைலண்ட் படமாக அந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது நல்லா சுவாரஸ்யமாக கொண்டு போயிருப்பாருன்னு பார்த்தா அப்படி கிடையாது. எல்லாத்துலேயும் நம்ம எப்படி சொல்கிறது, அரைச்சமாகவே அரைச்சி நம்ம ஏகப்பட்ட படத்தில் பார்த்த கதையத்தை அந்த ஒரு படத்துலையும் போட்டு வச்சுருக்காங்க. விஜய் சேதுபதி இந்த ஒரு படத்தில் வந்து மெயினாக ஒரு எப்படி சொல்ற, ஒரு ஏழ்மையான நம்ம விஜய் சேதுபதி ஒரு படத்தில் வந்து ஒரு வாடகை வீட்டில் ஒரு படத்தை வசிச்சுக்கிட்டு வரும்போது அவன் அம்மா ஒரு பக்கத்தில் முடியாது, ஒரு பக்கத்தில் ஆஸ்பத்திரி செலவு ஒரு பக்கத்தில் போயிட்டு இருக்கு. எதிர் வீட்டு காதலியாக நம்ம ஆதித்ய ராவ் நம்ம விஜய் சேதுபதிக்கு ஹீரோனியாக ஒரு பக்கத்தில் நடிச்சிருப்பாங்க. அவங்க ஒரு பக்கத்தில் ரெண்டு பேரும் லவ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம விஜய் சேதுபதிக்கு ஒரு பக்கத்தில் எந்த ஒரு வேலையுமே ஒரு பக்கத்தில் இருக்காது. அவர் எந்த ஒரு இன்டர்வியூ பண்ணாலும் ஒரு பக்கத்துல இருந்து எல்லாமே ரிஜெக்ட் ஆயிடுது. அவருக்கு எந்த ஒரு வேலை வெட்டி இல்லாமல் ஒரு பக்கத்தில் வந்து வீட்டில் ஒரு எப்படி சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் ஒரு பக்கத்தில் இருப்பாப்புல. அதுக்கு ஆப்போசிட்டாக நம்ம அரவிந்த் சாமி ஒரு பக்கத்தில் ஒரு பெரிய கோடீஸ்வரராக இருக்காப்புல. அவர் ஒரு பிஸ்னஸில் வந்து ஒரு பக்கத்தில் லாஸ் ஆகிருப்பாங்க. ஆனால் ரொம்ப ஒரு டிப்ரெஷன் ஒரு பக்கத்தில் இருப்பாப்புல. ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம விஜய் சேதுபதி ஒரு கட்டத்தில் வந்து இதுக்கு மேலே நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, வைக்க முடியாது, நம்ம காதலியே ஒரு பக்கத்துலேருந்து கல்யாணம் பண்ண முடியாது, அம்மாவும் ஒரு பக்கத்தில் பார்க்க முடியாது, வீட்டு வாடகை சாப்பாட்டுக்கு எதுக்குமே நமக்கு காசோடு இல்லாமல் பக்கத்தில் இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப ஒரு கில்ட்டி ஆயிராப்புல. கில்ட்டி ஆனது அப்புறம் நம்ம அரவிந்த் சாமி ஒரு பக்கத்தில் வந்து ஒரு கஷ்டம் நம்ம விஜய் சேதுபதி ஒரு கட்டத்தில் தெரிய வருது, இந்த பெரிய ஒரு பணக்காரர் இவரை ஒருத்தர் ஏதாச்சும் நம்ம லம்பா ஏதாச்சும் அமௌண்ட்டு வாங்கினா நம்ம செட்டில் ஆயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் நினைக்கிறாங்க. ஆனால் அரவிந்த் சாமியோட பக்கத்தில் வந்து அவரால் நெருங்க முடியாது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக ஆதித்ய ராவ் வீட்டில் ஒரு பக்கத்துலேருந்து மாப்பிள்ளை ஒரு பக்கத்தில் பார்க்குறாங்க. இதை பார்த்தா நம்ம விஜய் சேதுபதி இதுக்கு மேலே நம்ம காதலியே ஒரு பக்கத்துலேருந்து கைவிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்டத்தில் வந்து இதுக்கு ஒரு முடிவு பண்ணணும்னா நம்ம லைஃப்பில் ஒரு பக்கத்தில் எப்படியா செட்டில் ஆகணும் அப்படின்னு ஒரு கட்டத்தில் யோசிக்கிறாப்புல. யோசிக்க போகும்போது இதுக்கு மேலே நம்ம நல்லவனா வாழ்றது வேஸ்ட்டு, நம்ம ஒரு பக்கத்தில் வந்து கொள்ளையடிக்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அரவிந்த் சாமி வீட்டில் ஒரு பக்கத்தில் போகிறாப்புல. ஆனால் அரவிந்த் சாமி வீட்டுக்கு போகும்போது தெரிய வருது, அரவிந்த் சாமி ஒரு பக்கத்தில் வந்து ரொம்ப ஒரு மன உளைச்சல் ஆளாகி அவர் பக்கத்தில் அந்த ஃபேமிலியே ஒரு பக்கத்தில் விட்டுட்டு அம்மா ஒரு பக்கத்தில் இறந்து ஒரு கட்டத்தில் அவர் ஒரு கட்டத்தில் இருக்காப்புல. அரசியல் ரீதியாகவும் அவருக்கு எப்படி சொல்கிறது, அந்த பிஸ்னஸ் மூலியமாகவும் ஒரு ஏகப்பட்ட பிரச்சனைகள்லாம் வருது. எவ்வளோக்கு எவ்வளோ சம்பாதிச்சாப்புல அவ்வளோக்கு அவ்வளவு அவருக்கு வந்து எல்லாமே ஒரு பக்கத்தில் லாஸ் ஆயிடுது. லாஸ் ஆன அப்புறம் வீடே ஒரு பக்கத்தில் ஜப்தி ஆகிற நிலைமைக்கு, வீடே ஒரு பக்கத்தில் வந்து அரசாங்கத்தில் ஒப்படைக்கிற அளவுக்கு ஒரு பக்கத்தில் போயிடும். இதுக்கு மேலே நம்ம எப்படியாச்சும் இதுக்கு மேலே நம்மளால எதுவும் பண்ண முடியாது, வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிவிட்டு அதே டயத்தில் வந்து நம்ம விஜய் சேதுபதி அன்னைக்கு நைட்டு வந்து நம்ம அரவிந்த் சாமிக்கு ஒரு பக்கத்தில் வந்து கொள்ளையடிக்க போகிறாங்க. அதுக்கு விஜய் சேதுபதி ஒரு பக்கத்தில் கொள்ளையடிச்சா ஒரு லைஃப்பில் ஒரு பக்கத்தில் ஆனாப்புலையா. அதுக்கப்புறம் நம்ம அரவிந்த் சாமி ஒரு பக்கத்தில் வந்து இந்த பிஸ்னஸ் எல்லாம் விட்டு நம்ம அரவிந்த் சாமி ஒரு கட்டத்தில் வந்து தற்கொலை பண்ணுற மாதிரிலாம் நம்ம அரவிந்த் சாமி எதனால இப்படி ஒரு தற்கொலை செட்டப்பு மாதிரி ஏதோ ஒன்று பண்ணுவாப்புல, அது எதுக்கு பண்ணுறாப்புல அப்படின்னு சொல்லிட்டு தாங்க செகண்ட் ஹாஃப் கூட ஒரு கண்டென்ட்டாக இருக்கும். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரை உட்கார வைக்கிற ஒரே ஆள் நம்ம A.R. Rahman தான். இந்த படத்தில் வந்து நம்ம விஜய் சேதுபதி அரவிந்த் சாமி பேசுகிறத விட நம்ம A.R. Rahman தான் உட்காந்து பேசணும். ஏன்னா இந்த ஒரு படத்தில் வந்து டைலாக்கே கிடையாது. சாங்ஸ்லேருந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர்லேருந்து வேற லெவலில் நம்ம A.R. Rahman வந்து வேற லெவலில் சம்பவம் பண்ணியிருக்காப்புல. அதை பார்க்கும்போது நம்ம ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரை உட்கார வைக்கிற ஒரே ஆள் அரவிந்த் சாமியோ விஜய் சேதுபதியே கிடையாது. முழுக்க முழுக்க நம்ம A.R. Rahman தான் காரணம். ஒரு பழைய கதையை போட்டு இந்த ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. அதை பார்க்கும்போது நமக்கே தோணிரும், ஆஹா இப்படி ஆரம்பிச்சு இப்படி தான் முடிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கணிக்கக்கூடிய அளவுக்கு இதில் ஏற்பட்ட சீன்லாம் இருக்குது. ஆனால் அதில் மெயினாக விஜய் சேதுபதி கேரக்டர் தாங்க பார்க்குறதுக்கு எல்லாமே ரசிக்க முடியாத இருந்துச்சு. அதெல்லாம் பார்க்கும்போது அவர் ஒரு பாகத்துல வந்து அவர் குடும்ப சூழ்நிலை எப்படி மாட்டி கழிச்சுக்கிட்டு ஒரு கட்டத்தில் இருக்கிற சீன்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு பாகத்தில் வந்து நம்மளும் இப்படி இருந்தானே வந்திருப்போம் அப்படின்னு நமக்கே தோணும். ஏன்னா அதை பார்க்கும்போது விஜய் சேதுபதி ஆகிட்டு தாங்க சில வேலையில் சூப்பராக அழகாக நடிச்சு கொடுத்துருக்காப்புல. ஆனால் இதில் மெயினாக வந்து அரவிந்த் சாமிக்கு வந்து நல்ல ஒரு கேரக்டராக போட்டு நல்லா நீட்டாக தரமாக கொண்டு போயிருக்கலாமே. ஆனால் அவர் கேரக்டர் பார்க்கும்போது நல்ல சுவாரஸ்யமே இல்லை. ஆனால் சுத்தமாகவே கிடையாது கைஸ். ஏதோ ஏப்போ சாப்பே வந்து நடிச்சு கொடுத்துட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் மெயினாக ஃபேஸ் ரியாக்ஷன் தாங்க சில வேற லெவல். நம்ம அரவிந்த் சாமி இதில் ஃபேஸ் ரியாக்ஷன்லாம் பார்க்கும்போது தக்காளி சூப்பராக நடிச்சு கொடுத்துருப்பாப்புல. அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. அதே மாதிரி விஜய் சேதுபதியும் இது சூப்பராக அந்த ஃபேஸ் ரியாக்ஷன்ல எல்லாருமே இந்த படத்தில் நடித்த எல்லாருமே ஃபேஸ் ரியாக்ஷன் தான் கைஸ். அதெல்லாம் நடிச்சு கொடுத்துருக்காங்க. அதை பார்க்கும்போது எல்லாமே பார்க்குறதுக்கு ஒரு படத்தில் ரசிக்க முடியாது இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த படத்தில் ஒரு பிக் பாக்கெட்டு திருடனா ஒருத்தர் வருவா அப்படின்னு வாழ்ந்த போன மாதிரி தான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சேதுபதி ஒரு கட்டத்தில் பார்க்குற சீன்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு படத்தில் வந்து ரசிக்க முடியாது இருக்கும். ஏன்னா ஒரு படத்தில் நேர்மையாக இருந்தாலும் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏதாச்சும் குறுக்கோழியில் நம்ம சம்பாரிச்சா தான் நம்ம ஈஸியாக நல்லா ஒரு முன்னேற்றத்துக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டாக ஒரு சீனில் ஒன்று காம்பவுண்டில் அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. ஹீரோயினியாக நம்ம அதித்தி ராவோ ஆக்டிங்லேருந்து எல்லாம் பார்க்குறதுக்கு ஓரளவுக்கு ரசிக்க முடியாது இருந்துச்சு. லாஸ்ட்டு ஒரு ட்விஸ்ட் ஒன்று வச்சிருப்பா அவங்களுக்கு அந்த கேரக்டர் பார்க்கும்போது இந்த பணத்தை வச்சுலாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது, நம்ம நேர்மையான ஒரு வழியில் ஒரு பணத்தை வந்து சம்பாரிச்சு நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேரக்டர் நம்ம அதித்தி ராவ் கேரக்டர் பார்க்கும்போது அது பார்க்குறதுக்கு அந்த சீன் பார்க்குறது எல்லாமே ரசிக்க முடியாது இருந்துச்சு. ஆனால் ஒரு இன்டர்வியூ சீன் ஒன்று வரும். அந்த சீனை பார்க்கும்போது ஒரு கட்டத்தில் பார்க்கும்போது சரியான சிரிப்பு மழையாக இருக்குது. ஆனால் அது ரொம்ப ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அந்த சீன்லாம் பார்க்கும்போது எல்லாமே தேட்டரில் வந்து வேலை உள்ள கிராப்பாக இருந்துச்சு. ஒரு பார்த்து சிரிப்பாகவும் இருந்துச்சு. கண்டிப்பாக அந்த சீன் தரமான சீனாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம விஜய் சேதுபதி ஒரு கட்டத்தில் வந்து அந்த சாப்பாடு ஒரு பக்கத்தில் அம்மாவுக்கு முடியாமல் ஒரு பக்கத்தில் இருக்கும்போது சாப்பாடுக்கு ஒரு பக்கத்தில் வழி இல்லாமல் பக்கத்து வீட்டில் இருக்கிற ஒரு தாத்தாவோட சாப்பாடை கொண்டு போய் திருடி அம்மாவுக்கு கொடுக்குறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கே ஒரு கட்டத்தில் அழுக வர மாதிரிலாம் அந்த சீனாக இருந்துச்சு. மித்தபடி எல்லாமே நமக்கு முன்னாடியே இப்படி தான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யூகிக்கிற அளவுக்கு இந்த படம் இருக்குது. கண்டிப்பாக அந்த படத்தை ஒரு ஒன் டைம் வாட்ச் பண்ணி பார்க்கலாம்.